தனிமையா யாரும் நம்மள கவனிக்கலன்னு தோணி இருக்கா? அப்படித்தான் இந்த கழுதைக்கும் நடந்தது. ஆனா ஒரு நாள் அது எல்லோருக்கும் உண்மையா ஒரு பாடம் கற்றுக் கொடுத்தது. ஒரு கிராமத்துல ஒரு கழுதை தினமும் சுமை சுமந்துகிட்டே இருந்தது. வயசு ஆக ஆக பலம் குறைஞ்சு போச்சு. பின்னாடி யாரும் அதை பாத்துக்கல. அது தனியா அலைந்தது. ஒரு நாள் கிராம கிணத்துல ஒரு குட்டி ஆடு விழுந்து துடிச்சது. அதை யாரும் கவனிக்கல. அந்த கழுதை அங்க போய் சத்தமா கத்துச்சு. அந்த சத்தம் கேட்டு கிராமத்தார் ஓடி வந்து குட்டியை காப்பாத்துனாங்க. அப்போதான் எல்லாருக்கும் ஒரு உண்மை புரிஞ்சுது. பயனே இல்ல அப்படின்னு இருந்த கழுதை தான் ஒரு உயிரை காப்பாத்துச்சுன்னு. அந்த நாள்ல இருந்து கிராமம் அந்த கழுதைக்கு அன்பும் உணவும் கொடுத்துச்சு. அந்த கண்களில் இனி துக்கம் இல்லை, நம்பிக்கையும் நன்றியும் மட்டும்தான். இந்த உலகில் யாரும் பயனற்றவர் இல்லை. நல்லது செய்தால் நல்லதே நடக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம Shree tamil kathai neram சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.